நேர்மைக்கு கிடைத்த பரிசு காலை பதினோரு மணிக்கு ஒரு பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அழைத்திருந்தார்கள் நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணல் அழைப்புக்கு காத்திருந்தேன் சச்சி நேரத்தில் விக்ரம் என்று அழைப்பு வந்தது உள்ளே செஞ்சவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு உங்கள் பயோடேட்டாவில் வயது நாற்பத்தஞ்சு இருக்கே நிஜமா ஆமாம் சார் உண்மைதான் அப்படியா எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களே தான் வேலைக்கு எடுக்கின்றோம் உங்கள் வயது நாற்பத்தஞ்சு சொல்கிறீங்க கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டியிருக்கும் விக்ரம் என்றார்கள் பரவாயில்லை சார் நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன் மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீரென்று முடிவிட்டார்கள் இதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார் அந்த அதிகாரி சர்ச்சியோசி போல் பாவனை செய்துவிட்டு விக்ரம் உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துவிட்டு செல்லுங்கள் தேவைப்படும் போது அழைக்கின்றோம் என்றார் மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன் இங்கும் வேலை இல்லை மனம் கனத்தது கூடவே தலையும் அளித்தது பெரும்பாலான இடங்களில் வயதை காரணம் காட்டி தகர்த்து விடுகிறார்கள் ஆண்டவா என்ன சோதனை அனைத்து நல்லபடியாக தான் கொண்டிருந்தது முன்பு வேலை செய்த நிறுவனம் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்கள் கழுத்தை நெரிக்கத் தொடங்கியது ஒரே மகனின் படிப்பு செலவு வீட்டுக்கு தேவையான செலவு மேலும் மேலும் எப்படி சமாளிக்கப் போகிறேன் தலை மேலும் அளித்தது பேருந்துக்கு வைத்திருக்கும் காசில் காப்பியை சாப்பிட்டு விட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காப்பி சாப்பிட்டு நடக்கத் துவங்கினேன் ஆளின் சிந்தனை நடந்து செல்லும்போது நோ ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல்வை அனாதியாக கிடந்தது சின்னதாக ஒரு சபலம் எடுத்து திறந்து பார்த்தேன் குப்பஞ்சு வேர்த்து கூட்டியது பையில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் கை கால்கள் உதறல் எடுத்தது இருப்பினும் எடுத்து வைத்து கொண்டேன் மனம் பலவிதமாக என்னோடு பேசியது ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியது ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண் முன்னே நெஞ்சு பயமுறுத்தியது வீடு வந்து சேரும் வரை மனச்சத்தங்கள் ஏராளம் உடல் முழுவதும் வியர்வை ஊச்சியது வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்தேன் வெளியே செஞ்சு திரும்பிய மனைவி என்னங்க ஒரு மாதிரியாக இருக்கீங்கிறீங்க என கேட்டாள் பிரியா அந்த கதவை சாத்திட்டு உள்ளே வா என்று நடந்த விவரங்களை சொல்லி யாராவது கேட்பார்கள் என்று திரும்பி திரும்பி பார்த்தேன் யாரும் வரவில்லை என போய் கூறினேன் பணத்தை என்னை பார்த்தேன் மொத்தமாக பன்னெண்டு லட்சம் பிரியா சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு கவலை இல்லை நம் செலவுக்கு இது போதும் என்றேன் மனைவி அமைதியாக இருந்தால் ஏதாவது பேச என்றேன் எந்த பணம் நமக்கு வேண்டாங்க என்றால் மனைவி பிரியா என்ன நீ ஆண்டவனாக பார்த்து தான் நமக்கு துன்பங்கள் தீராக வழி காட்டியிருக்காரு உங்கள் அல்ப புத்திக்கு ஆண்டவன் மேல் பழி போடாதீங்க என்றால் பிரியா எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்து நெரிக்க ஆரம்பித்து விட்டது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்குமே நினைத்து பார் பிரியா இன்னொருவர் பணத்தில் வாழ்வது தப்புங்க அதுக்கு பதிலாக இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றால் மனைவி அப்போ வீட்டு செலவுக்கு என்ன தான் நான் செய்வேன் என்று கோபமாய் குரலை உயர்த்த ஆண்டவன் பாருங்கள் ஆனால் கைவிட மாட்டார் என்று கூறி டக்கு எஞ்சி கழுத்தில் இருந்த தாலியை கழித்து இதை விற்று விடுங்கள் எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்றால் பிரியா என அதிர்ந்து விட்டேன் அடுத்தவங்க பணத்தில் வைத்து நிரப்பிக் கொள்வதை விட இது எவ்வளவோ மேலுங்க இந்த பணம் யாருக்கு சொந்தம் அவர்களோடு கொடுத்து விட்டு தான் நீங்கள் வீட்டில் நுழைய வேண்டும் என்று ஓடி கதவை சாத்தி கொண்டு அழ ஆரம்பித்தாள் மனைவியின் தாலி கையில் கணத்தது பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன் முகவரி இருந்தது அந்த பங்களாவுக்குள் நான் நுழைந்த போது கோயிலில் நுழைந்த உணர்வு மெல்லிய ஓசையில் சிவனை பச்சி பாடல்கள் அழைப்பு மனி அடித்தேன் நெச்சி நிறைய விபதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார் நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணப்பையை கொடுத்தேன் மகிழ்ந்த அவர் உள்ளே அழைத்து செஞ்சு குளிர்பானு கொடுத்து உபசரித்தார் தம்பி எனது நிறுவனத்தில் இருந்து காரில் வரும்போது பணப்பை தவறி விழுந்துவிட்டது திரும்பி தேடிச் செல்லும் போது கிடைக்கவில்லை உங்களைப் போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள் அதான் தவற விட்ட பணம் திரும்ப வந்துவிட்டது என்றபடி என்னை பற்றிய விவரங்களை கேட்டார் என்னோட சூழ்நிலை பற்றிய விவரங்களை கூறினேன் அப்படியே யோசித்து தம்பி கொஞ்சம் இருங்கள் இது ஒரு ஃபோன் செய்துவிட்டு வருகிறேன் என்று உள்ளே சென்றார் திரும்பி வந்தவர் தம்பி என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு விருப்பமா அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார் அவருடைய இடத்தில் யாரை நியமிப்பதை என நினைத்து கொண்டிருந்தேன் நீங்கள் ஏன் அந்த வேலையில் சேரக்கூடாது நீங்கள் நாளைக்கு சேர்ந்து நிறுவனத்தில் ட்ரைனிங் எடுங்கள் வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும் வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலை இருந்திருந்தால் இந்த பன்னெண்டு லட்சம் பணம் திரும்ப வந்திருக்காது இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார் என் கண்ணில் கண்ணீர் கண்ணீரில் ஆயிரம் நஞ்சுகள் என் மனைவி பிரியாவுக்கு அறத்தாச்சின் இல்வாழ்க்கை ஆச்சின் புறத்தாச்சில் போய் பெறுவ எவன் திருக்குறள்